டேய் மச்சான், எங்கேயோ கறி குழம்பு வாசனை வருதுடா. நாம கம்முன்னு இருந்தாலும் இந்த பக்கத்து வீட்டுக்காரன் கம்முன்னு இருக்க மாட்டேங்கிறானே.
வெயிட் பண்ணுடா, இன்னும் 10 நாள்ல புரட்டாசி முடிச்சிடும்டா.
நான்சென்ஸ். உனக்கு தான்டா இது புரட்டாசி மாசம், எனக்கு இது அக்டோபர் மாசம்.
அது இல்லடா, எனக்காக என் பொண்டாட்டி விரதம் இருக்காடா.
என்னடா சொல்ற? நேத்து விக்கலுக்கு தண்ணி எடுத்து தர மாட்டேன்னு சொன்னதும் இன்னைக்கு புருஷன் ஆயும் கட்டி ஆகணும்னு விரதம் இருக்கிறதும் ஒரே ஆளா? அந்த கடவுள் தான்டா உன்னை காப்பாத்தணும். கடவுள்னு சொன்னான் தான் ஞாபகம் வருது. என்னை பொறுத்தவரையிலும் கடவுள் நான் யார் தெரியுமா? கல்யாண வீட்டுல நம்ம கூச்சப்பட்டு கேட்க முடியாம தவிக்கிறப்ப, ஏய் மட்டன் சுக்கா இங்க வாயான கூப்பிடலாம் பாரு, பக்கத்து இலைக்காரன் அவன்தான் என்னைய பொறுத்தவரையிலும் கடவுள். இந்த தடவை பல்கா திருடி செட்டில் ஆயிடணும். போன தடவை திருட போந்து லைட்டுக்கு பதிலாக காலிங் பெல் அடிச்சு மாட்டிக்கிட்டோம். அந்த தப்பை பண்ணக்கூடாது. ஏதோ போலீஸ் லஞ்சம் வாங்குறதுனால தப்பிச்சேன். இல்லைன்னா நம்ம விதி யாரோ விதிதான். ஒரு டாக்டரோட எதிர்பார்ப்பு எல்லாரும் நோயாளியா இருக்கணும். ஒரு வக்கீலோட எதிர்பார்ப்பு எல்லாரும் பிரச்சனையோட இருக்கணும். ஒரு போலீஸோட எதிர்பார்ப்பு எல்லாரும் கிரிமினலா இருக்கணும். ஆனா ஒரு திருடன் மட்டும்தான் எல்லாரும் வசதியா இருக்கணும், ராத்திரி நிம்மதியா தூங்கணும்னு நினைப்பான். அதனாலதான் திருடனுக்கு என்னவோ திருன்னு ஆரம்பிக்குது. போலீஸு கூட பாருங்க போலின்னு ஆரம்பிக்கும். லாஸ்ட் பட் not least, உலகத்துல நல்லவன் கெட்டவன் எவனும் கிடையாது. மாட்டிக்கிட்டா கெட்டவன், இல்லைனா நல்லவன். டே மச்சான், இப்படியே எவ்வளோ நல்லா பார்த்துனுப்ப, போய் ப்ரப்போஸ் பண்ணு.
இல்ல மச்சான், டைமண்ட் நெக்லஸ் போடுறா அவ எங்க, டைமண்ட் சரக்கு போடுறா நான் எங்க?
என்ன சூரியவம்சமா? நேற்று நானும் பார்த்தேன், கேடிவில போட்டாங்க. அடே, 7 வயசாகுது, அந்த பொண்ணுகிட்ட லவ் சொல்ல பயப்படுற?
எதுக்கு சொன்னடா, அதான் ஃப்ரேம் போட்டு பார்த்தாச்சுல்ல, மேரேஜ் வருது இல்ல.
ஏய், உனக்கு ஃபோன் வருது பாரா. அது பேங்க்ல இருந்து வர லோன் கால்டா. ஃபோன் இருக்காமே சொல்ற. மச்சான், வாட்சி வாங்கணும்னு நினைச்சா ஒரு மாசத்துக்கு எல்லாருக்கிட்டையும் செருப்பு வாங்குற மாதிரி பேசணும். மாத்தி உண்மையை பேசிட்டோம் கூகுள் கிட்ட மாட்டிக்குவோம். அப்புறம் உனக்கு நிறைய அட்வைஸ் பண்றதுனால நான் ஒன்றும் அறிவாளி இல்லை, உன்னை விட நிறைய செருப்படி வாங்கியிருக்கேன்னு அர்த்தம்.
என்னங்க முடியுதா இல்லையா?
என்ன இல்லை, சீக்கிரம் முடிச்சா அடுத்த வேலை வாங்கறதுக்கு ரெடியாகுறா. ஆபீஸ்ல இருந்தா கூட வேலை செய்யாம ஓப்பி வச்சுருக்கலாம் போல. வீட்டில் இருந்தது தப்பா போச்சு.
7 பேர்த்த வயசானாலும் ஏரோப்ளேன் சவுண்டு கேட்டா மேலே பார்த்தாதான் மனசுக்கு நிம்மதியா இருக்கு. ஏதோ புலம்பிட்டு இருந்தோமே. ஆயுத பூஜைக்கு அதை க்ளீன் பண்ணு இதை க்ளீன் பண்ணுன்னு காலையிலேருந்து வேலை வாங்குறா. பேசாம சரக்கை போட்டு அலப்பைய கூட்டுவோமா? அந்த காலத்துல அரபீரை குடிச்சிட்டே இளையராஜா ஆட்டம் போட்டிருக்காரு. இப்பெல்லாம் ஒரு ஆக்கு குடித்தா கூட சப்புன்னு இருக்கு.
என்னங்க சாப்பிடுவாங்க.
நீ சாப்பிட்டியா?
இல்லை பசிக்கல.
ஏன்?
இப்பதான் சாப்பிட்டேன்.
அட யாரா இவ? மச்சான், வீடு வரைக்கும் வந்துட்ட, கதவு தட்டுற, சாரி கட்டுரு.
முடியாது.
முடியாதா? ஏய், நீ ரொம்ப மாறிட்ட. என்னை மாத்திட்டாங்க. வர வர நீ ரொம்ப ஆட்டிடியூட் காட்டுற.
அதுக்கு பேர் ஆட்டிடியூட் இல்ல, செல்ஃப் ரெஸ்பெக்ட்.
டேய், இப்படியே இருந்தா உன் கூட யாருமே இருக்க மாட்டாங்கடா.
இருக்கிறவங்க இருக்கட்டும், போறவங்க போட்டோம்.
அவ எனக்கு அன்னைக்கு கால் பண்ணி, டேய் ஃப்ரீயா இருந்தா கால் பண்ணு, நான் பாத்திரம் தேய்க்க போறேன்றா. அவ பாத்திரம் தேய்க்கும் போது மட்டும் யூஸ் பண்றதுக்கு நான் என்ன விம்பாரா? சொல்லுடா, நான் என்ன விம்பாரா? அன்னைக்கு முடிவு பண்ணேன், உயிருக்கு உயிரா பழகிறேன்னு சொல்ற தோழியை விட ஞாயிற்றுக்கிழமை நமக்காக சாகிற கோழி தான் பெருசுன்னு.
எல்லாம் சரி மச்சான், அது புரட்டாசியா இருந்தா?
மொத தடவை பார்க்க போதே இவனெல்லாம் ஒரு ஆளா நினைச்சிருப்போம். ஆனா இப்ப அவன் தான் நமக்கு க்ளோஸ் ஃப்ரெண்டா இருப்பான். அச்சோ, இந்த கொரியர்காரவரை எப்ப வந்தான் தெரியலையே. ஏற்கனவே ஓனர் கிட்ட நல்ல பேரு, இதுல இவன் வேற. டேய் குர்ரா குர்ரா, என்னடா பார்சல் வந்திருக்கு?
இது குமார் வீடு தானே?
அட நார பையில, குமார் வீடு பக்கத்து வீட்டுறா. ஓய், என்ன ஒரு கூட்டம். ஆமா, என்ன அடி, நல்ல வேளை யாரும் பார்க்கல.
டேய் தம்பி, புரட்டாசி மாசம் இது.
புரட்டாசியா? என்ன சொல்லவே இல்லை. இது செப்டம்பர் மாசம் தானே சொன்னாங்க. 1 ஆயுத பூஜை, 2 காந்தி ஜெயந்தி, 4 5 சாட்டர்டே சண்டே, 3ஆம் தேதி மட்டும் ஹெவி ஃபீவர் லீவ் போடுறோம். அப்புறம் டூரு ட்ரிப்பு போடுறோம், பெருங்களத்தூர்ல குடிக்கிறோம், திருச்சியில குடிக்கிறோம், மதுரையில குடிக்கிறோம், கொடைக்கானல் போகும்போதெல்லாம் குடிச்சிட்டே போறோம். 12 மணி நேரம் கழித்து என்னடா வண்டி ஸ்லோவா போகுது, மலை மலை ஏறுறோமா? தம்பிகளா, பெருங்குளத்தூர் வந்துருச்சு, 1 hour நிற்கும், டீ காபி சாப்பிட்றதா சாப்பிடுங்க. கனவா இருந்தா கூட ஒரு நியாயம் இல்லையா? இன்னுமா பெருங்குளத்தூர்ல இருப்பேன். நிழல் போல நானும் நடை போல நீயும் தொடர்கின்ற சொந்தம் நெருங்காத. அப்படி மறைச்சு பார்க்கலாம். ஒருவேளை அவனுக்கு பிடிச்ச பாட்டோ? நான் என்ன பண்றது? பாட்டோட சேர்த்து பாடும்போது ஜெயசுதாஸ் குரல் வருது, தனியா பாடினா நம்ம வாய்ஸ் வருது.
இப்பா என்ன உக்கிரமா இருக்கான்? நான் இந்த பாட்டை இங்க பாடிடக்கூடாதோ? ச்சே, சத்திய சோதனை. போற வழியில பூ இருந்ததுன்னா ஒதுக்கி போகலாம், முள் இருந்ததுன்னா தாண்டி போகலாம், ஏன் தண்ணி இருந்தா நீந்தி கூட போகலாம். இந்த நாய் நிக்குது, இப்போ நான் என்ன பண்ணுவேன்? हेलो, हाँ समझ में आया क्या? அடேய் வடக்கண்ணா நீ?
கட்டு கட்டு மட்டு மட்டு.
A few minutes ago. நடந்தது எண்ணி கவலைப்பட்டான் அவன் மடையன், மகா நடப்பது எண்ணி வருத்தப்பட்டான் அவன் மூடன். போடா வருவது வரட்டும் என்பவனே நல்ல ரசிகன். அவன் இவனே இவன் அவனே, அட இன்றும் இல்லை நாளை இல்லை இரவில்லை பகலில்லை, இளமையும் முதுமையும் முடிவுகே. ஊஹூ. லைஃப்ல ப்ராப்ளம் வந்தா சொல்யூஷன் தேடணும். வாட்ஸ்அப்ல வைக்க ஸ்டேட்டஸ் தேடக்கூடாது. என்ன தலைவிடா, கரெக்டு தானே?
கட்டு கட்டு மட்டு மட்டு.
சிங்கிளா இருக்கிறது எவ்வளோ கஷ்டம்னு ட்ரெயினில் வரும்போது தான் தெரியுது. தம்பி ஃபேமிலியாக வந்திருக்கோம், கொஞ்சம் மாறி உக்காந்துருங்கன்னு மாற்றி விட்டுறானுங்க. இல்லை லேடிஸ் இருக்காங்க, கொஞ்சம் மாறி உக்காருங்கன்னு மாற்றி விட்டுறானுங்க. இறங்குற இடமே வந்துச்சு, நம்ம புலம்புல நினைக்கல. அப்படியே இடம் கிடைச்சா கூட சாங் கேட்கலான்னு பார்த்தா நம்ம ஹெட்செட்டை சிக்கல் எடுத்து முடிக்கிறதுக்குள்ள அடுத்த ஸ்டேஷனே வந்துடுது. து. பரவாயில்ல, நல்ல தூறல் போடுது, மழை பெய்ய போகுதுன்னு நினைக்கிறேன்.
ப்ரோ, நான் தான் ப்ரோ ஜன்னல் எச்ச துப்புனேன்.
அண்ணாச்சே அண்ணாச்சே, இருக்கீங்களா இல்லையா அண்ணாச்சே? ரேடியோ போட்டியில பாட்டை போட்டுக்கிட்டு எங்க போயிட்டான்? ஏப்பா உள்ள யாராவது இருக்கீங்களா? ஏப்பா ஐயோ வரீங்களா இல்லை நானே பொருள் எடுத்துக்கிட்டுமா? எவ்வளோ நிறையா தொங்குறது?
ஆ என்னப்பா வேணும் சொல்லுப்பா, உள்ளதா இருக்க.
அட பாவி மனுஷா, உள்ள இருந்தே இவ்வளோ நாளாக கத்த விட்டுருக்கேன்.
என்னப்பா?
இல்லை நாச்சே, எனக்கு 300 கிராம் மட்டன் மசாலா வேணாம் நாச்சே.
என்னப்பா பொட்டாசி அதுமா கறி குழம்பா?
அட நீ வேற அண்ணாச்சே, வந்த பொண்ணுல வரல பார்த்தாதா. வீட்டில் கத்திரிக்காய் குழம்பு, கறி குழம்பு வாசனைக்காக மட்டன் மசாலா.
என்னையா இப்படி கிளம்பிட்டீங்க?
என்ன பண்ணுறது அண்ணாச்சி? சரி அதை விடுங்க, எனக்கு இந்த வருஷம் கேலண்டர் வந்தா கொடுங்க அண்ணாச்சி.
அதானே பார்த்தேன், வருஷம் ஃபுல்லா ஆன்லைன்ல வியாபாரம் பண்ணுவேன், கேலண்டர் வாங்க மட்டும் மளிகை கடை தேவைப்படுது.
பெருமாளே, புரட்டாசிய புயல் வேகத்துல கடக்கணும்னு இருக்கேன். பாய் வீட்டு கல்யாண பத்திரிக்கை வந்துடக்கூடாது. பக்கத்து வீட்டுல பிரியாணி செய்யற வாசனை வரக்கூடாது. எந்த ஃப்ரெண்டும் நான்வெஜ் பார்ட்டிக்கு கூப்பிட்டு வெறுப்பேற்றக்கூடாது. 1 கிலோ மீல் மேக்கர் வாங்கி வச்சிருக்க. இதை வச்சு இந்த மாசம் ஓட்டிடணும்.
நைனா, நைனா.
சொல்லுடா.
எனக்கு சிக்கன் ரைஸ் வேணும் அன்னைக்கு.
அடேய், இது புரட்டாசி மாசம்டா, சிக்கன்லாம் சாப்பிடக்கூடாதுடா.
எனக்கு வேணும். பக்கத்து வீட்டுல பிலம் வீட்டுல செய்யறாங்க, வாசனை வருது பாரு. அதுவும் இல்லாம நீ பொய் சொல்ற. இது புரட்டாசி மாசம் இல்ல, செப்டம்பர் மாசம்.
அக்டோபர் 1 ஆயுத பூஜை, அக்டோபர் 2 காந்தி ஜெயந்தி, அக்டோபர் 3 ஆயா சீரியஸா இருக்கே.
ஆயா சீரியஸா இருக்கா?
ஆமா ஆமா.
டேய் டேய், கொஞ்ச நேரம் தூங்க முடியாதா? நைட் ஆனா உங்க அப்பன் தூங்க விட மாட்றான், பகலானா நீ தூங்க விட மாட்ற.
நான் நைனா நைட்டு தூங்க விட மாட்டியாமே.
கொரட்டை விடுறத சொல்றாடா, தெளிவா சொல்லி தொலையாண்டி.
மம்மி, அடுத்த மாசம் 2 நாள் லீவ் வருது. தாத்தா பாட்டி வீட்டுக்கு போயிட்டு வா.
சந்தோஷமா போயிட்டு வா. எங்களை ஆள விட்டா போதும்.